Hindu Tamil திசை Anandajothi வாசர்களுக்கு பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். குரு பெயர்ச்சிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி, மே மாதம் ஒன்றாம் தேதி புதன்கிழமை குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இப்படி மாறக்கூடிய குரு பகவான் தனது ஐந்தாம் பார்வையால் கன்னியா ராசியையும், ஏழாம் பார்வையால் விருச்சிக ராசியையும், ஒன்பதாம் பார்வையால் மகர ராசியையும் பார்த்து அருளி செய்கிறார். ஒரு அற்புதமான ஒரு மாற்றம். மேஷராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, குரு பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து தன வாக்கு குடும்பஸ்தானமான இரண்டாம் இடத்திற்கு மாற்றம் பெறுகிறார். அவருடைய பார்வை உங்களுடைய ரணருண ரோகஸ்தானம், அஷ்டம ஆயுள் ஸ்தானம், தொழில் ஸ்தானம் ஆகியவற்றின் மீது விழுகிறது. மேஷ ராசிக்கு உள்ளபடியே ஒரு நல்ல மாற்றம் வந்து சேரக்கூடிய ஒரு நேரம். நீங்கள் மேஷ ராசியாகவோ அல்லது மேஷ லக்னமாகவோ இருந்தீங்கன்னாலும் இது நல்லபடியாக உங்களுக்கு ஒரு மாற்றத்தை நிச்சயமான முறையில் கொடுக்கும். பிரிந்திருந்த குடும்பம் மீண்டும் ஒன்று சேரும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, முன்னேற்றம் அது எல்லாமே காணப்படும். குடும்பத்தில் தடங்கலாக இருந்த சுபகாரியங்கள் அது எல்லாமே நமக்கு ரொம்ப நல்லபடியாக நமக்கு நடக்கும். நீண்ட நாட்களாக குடும்பத்தில் இழுபறியாக நிறைய காரியங்கள் இருந்தது. அந்த இழுபறியான காரியங்கள் எல்லாமே நல்லபடியாக நமக்கு இந்த குரு பெயர்ச்சியில் கண்டிப்பான முறையில் நடக்கும். சகோதர சகோதரிகளுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய பிரயத்தனம், முயற்சி அனைத்துமே நமக்கு வெற்றி பெறும். வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. இது வரைக்கும் நம்ம வீடு வாங்கலையே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களாம் கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சியில் நிச்சயமாக வீடு வாங்குவீங்க. உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். மனசில் இருக்கக்கூடிய பயம் நீங்கி ஒரு தெளிவு உண்டாகும். புதிய மாற்றங்கள் உங்களுக்கு வந்து சேரும்னு நாம் நம்பலாம். அந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்திலும் நம்ம ஒன்று நினைப்போம், திட்டமிடுவோம், ஆனால் செயல்படுத்த முடியாது. இனிமே அந்த மாதிரி நல்ல ஒரு செயல்பாடுகளுக்கு நமக்கு எல்லாமே வந்து சேரும்.
தொழில் உத்தியோகம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். புதிய தொழில் மாற்றங்கள், உத்தியோக மாற்றங்கள், இது எல்லாமே நமக்கு இந்த குரு பெயர்ச்சியில் கண்டிப்பான முறையில் நடக்கும், கிடைக்கும். புதிய தொழில் ஆரம்பிக்கணுமா? ஆரம்பிக்கலாம். அதுக்கு தேவையான உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். ரொம்ப நாளாக புது வேலைக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், கிடைக்குமானா நிச்சயமான முறையில் கிடைக்கும். பல விதத்திலும் நமக்கு நன்மைகள் உண்டாகும். பொதுவாக இந்த குரு பெயர்ச்சி பெண்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். திருமணமாகாத பெண்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை, முன்னேற்றத்தை கொடுக்கும். மாணக்கர்களுக்கு கல்வியில ஒரு புதிய பாதையை நீங்கள் வகுத்துக் கொள்வீர்கள், வெற்றி பெறுவீர்கள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும், ரொம்பவே நல்லா இருக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் வெற்றி பெறும். தினசரி முருகப்பெருமான் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களுக்கு கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷம் கழிச்சு நம்முடைய ராசிக்கு குரு பகவானுடைய வருகையானது அமைந்திருக்கிறது. முயற்சிகள்ல இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்துமே விலகும். நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். புதிய முயற்சிகள்லாம் வெற்றி பெறும். சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் கூட விலகும். சுபகாரியங்கள் நல்லபடியா நடக்கும். இதுவரைக்கும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் கைகூடி வரும். அந்த மாதிரி மறுமணம் ஏதோ ஒரு காரணத்தினால வாழ்க்கை துணையை பிரிந்தவர்களுக்கோ அல்லது இழந்தவர்களுக்கோ கண்டிப்பான முறையில் மறுமணம் நிச்சயமான முறையில் உண்டு. நண்பர்கள், உறவினர்கள், குடும்பத்தார்கள் இவர்களிடமெல்லாம் ஏதோ ஒரு சின்ன மனஸ்தாபம் உண்டாகி பிரிந்திருந்தவர்கள்லாம் மீண்டும் சேர்வதற்கான ஒரு நல்ல வாய்ப்புகள் கைகூடி வரும். அந்த மாதிரி உங்கள் மூலமாக உங்கள் வீட்டில் இருக்கிறவாளுக்கு நடக்க வேண்டிய காரியங்கள் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். குழந்தை செல்வம் இல்லாதவர்களுக்கு குழந்தை செல்வம் நிச்சயமாக கிடைக்கும். ட்ரீட்மெண்ட் போய்கிட்டு இருக்கேங்க ஐயா, குழந்தை கண்டிப்பாக கிடைக்குமான்னா உறுதியான முறையில் கிடைக்கும், கவலையே படாதீங்க.
யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். தொழில் உத்தியோகத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா மிக கடுமையான பணிச்சுமை காணப்படும். ஒரே நேரத்தில் பலவிதமான வேலைகளை செய்ய வேண்டிய சூழல்கள், ஒரு சிக்கல்கள் இதெல்லாம் வரலாம். அது மாதிரி ரொம்ப நேரம் நீண்ட நேரம் கண் விழிச்சு வேலை பார்க்கக்கூடிய சூழல்களும் நமக்கு வரலாம். அதாவது நேரத்துக்கு சாப்பிட முடியாது, நேரத்துக்கு தூங்க முடியாது, இந்த மாதிரியான சிக்கல்கள் வரலாம். தயவு செய்து எந்த ஒரு விஷயத்தையும் திட்டமிட்டு செய்யுங்கள். திட்டமிட்டு செஞ்சால் மட்டும்தான் உங்களால் வெற்றி பெற முடியும். பொதுவாக இந்த குரு பெயர்ச்சி எடுத்துட்டோம்னா பெண்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்துமே விலகும். மாணக்கர்களுக்கு கல்வியில அதிகமான கவனம், ஸ்ரத்தை, முயற்சி என்பது அவசியம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுல இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை ஆகியவை நீங்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு ஏற்றம், முன்னேற்றம் காணப்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து இருந்து வந்த குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்துமே நீங்க பெறுவீர்கள். தினசரி மகாலட்சுமி வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை. மிதுன ராசி அன்பர்களுக்கு லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய அயன சயன போக விரயஸ்தானத்திற்கு வருகை தர இருக்கிறார். அப்போ அவருடைய பார்வை உங்களுடைய சுகஸ்தானம், ரணருண ரோகஸ்தானம், அஷ்டம ஆயுள் ஸ்தானத்தின் மீது விழுகிறது. நிறைய பேர் பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. பன்னெண்டாம் இடத்துல குரு பகவான் வருது, அதனால ஏதாவது பிரச்சனையா, நல்லதே நடக்காதா அப்படின்னு. அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. குரு பகவானை பொறுத்தவரை குரு பகவானுடைய ஸ்தான பலம், அதாவது அவர் எந்த இடத்துல இருக்காரோ ஸ்தான பலம், அதை விட திருக்பலம், பார்வை பலம் என்பது அதிகம். அப்போ மிதுன ராசியில இப்போ இந்த போன செப்டம்பர்ல நமக்கு ராகு கேது பெயர்ச்சி நடந்தது. இப்போ அதுலேருந்து எடுத்தோம்னா நிறைய மிதுன ராசிக்காரர்களுக்கு அவர்களுடைய தாயாரினுடைய உடல்நிலையில நிறைய பிரச்சனைகள் இருந்தது. அதை மாதிரி வீடு மண்மனை சம்பந்தமான விஷயங்கள், அப்புறம் கல்வி சம்பந்தமான விஷயங்கள், அதுல தடை, இது இந்த இந்த விஷயங்கள் எல்லாத்துலேயுமே நமக்கு ஒரு தெளிவு உண்டாகும்.
அப்போ தாயாரினுடைய உடல்நிலையில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். இது வரைக்கும் நான் வீடு வாங்கலை, ஒரு மனை கூட வாங்கலைங்க ஐயா அப்படின்னு வருத்தப்பட்டிருந்தவங்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்கிறது. மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய சஞ்சல நிலை எல்லாமே விலகும். புதிய மாற்றங்கள் உங்களுக்கு வந்து சேரும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பயம் நீங்கி ஒரு தெளிவு உண்டாகும். கடன் பிரச்சனையிலிருந்து உங்களால் ரொம்ப சுலபமாக வெளியில் வர முடியும். தைரியமாக இருக்கலாம். கடன் சம்பந்தமான விஷயங்கள் அதில் நிறைய மனசு சங்கடம் நிறைய பேருக்கு இருந்தது. ஏன்னா பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினேழு இதில் மிதுன ராசிக்கு கண்டக சனி ஸ்டார்ட் ஆச்சு. அதுலேருந்து பார்த்தோம்னா ஆறு வருஷம். அப்போ அந்த ஆறு வருஷத்தில் இவங்க சொல்லணும்னா துயரத்தை அனுபவிச்சாச்சு. நிறைய பிரச்சனைகள், இன்னும் அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வர முடியல. இந்த குரு பெயர்ச்சி அதுலேருந்து வெளியில் வருவதற்கான ஒரு நல்ல சூழலை நமக்கு அமைத்து கொடுக்கும். கவலைப்பட வேண்டாம். சுபகாரியங்கள் நிறைய வீட்டில் நடக்கும். உதாரணமாக வீடு, மண்மனை, வாகனம் வாங்கிறது, திருமணம் நடக்கிறது, உங்கள் வீட்டில் உங்கள் நீங்கள் யாருக்காவது செலவு பண்ணி மங்கள காரியங்கள் நடத்தி வைக்கிறது, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நமக்கு நடக்கும். தொழில் உத்தியோகத்தை பொறுத்த மட்டில் வெளியூர் வெளிநாடு வாய்ப்புகள் நமக்கு ரொம்ப நல்லபடியாக வந்து சேரும். பல காரியங்களிலும் இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகும். விசா சம்பந்தமான பிரச்சனைகள் சரியாகும். நீங்கள் மிதுன ராசியாக இருக்கலாம் அல்லது மிதுன லக்னமாக இருக்கலாம். பட் விசா சம்பந்தமாக ஏதாவது பிரச்சனைகள் அந்த மாதிரிலாம் ஏதாவது இருந்ததுன்னா அதெல்லாம் கண்டிப்பான முறையில் சரியாயிடும். கவலைப்பட வேண்டாம். பெண்களுக்கு எடுத்துட்டோம் அப்படின்னா சுபகாரிய தடைகள் அனைத்துமே நமக்கு விலகும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபம் முன்னேற்றம் அதிகரிக்கும். புதிய மாற்றங்கள் வந்து சேரும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் ஏற்படும். வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் அனுகூலத்தை கொடுக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். தினசரி பெருமாள் வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் மங்காத செல்வத்தையும் நலத்தையும் வளத்தையும் கொடுக்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன். இணைந்திருங்கள் இந்து தமிழ் திசை Anandajothi சேனலுடன். நன்றி, வணக்கம்.